மரகத நடராஜர் சிலை எப்படி உருவானது? ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் செல்லும் வழியில் மண்டபம் என்ற பகுதியில் மரைக்காயர் என்ற மீனவர் தனது வறுமை நீங்க மங்களநாதரை தினமும் வழிபட்டு வந்தார். ஒரு நாள் அவர் கடலில் மீன் பிடிக்கும் போது சூறாவளி காற்று அடித்து அவருடைய படகு திசை மாறி போனது. அப்படியே வெகு தூரம் சென்ற பிறகு ஒரு பாசி படர்ந்த பாறையின் மீது மோதி நின்றுவிட்டது. அந்த பாறை அப்படியே சரிந்து படகின் உள்ளே விழுந்துவிட்டது. அதே வேளையில் கடலில் சுழன்று வீசிய சூறாவளி காற்றும் நின்றுவிட்டது. அதிர்ச்சியிலிருந்து மீண்ட மரைக்காயர் கரைக்கு திரும்பி வர பார்த்தால் அந்த இடத்திலிருந்து திக்கும் திசையும் தெரியவில்லை. மங்களநாதரை நினைத்து படகை செலுத்தி மிகவும் சிரமப்பட்டு பல நாள் கடலில் திரிந்து அலைந்து ஒரு வழியாக தனது ஊரான மண்டபத்திற்கு வந்தடைந்தார். கடலுக்கு போன இவர் திரும்பி வரவில்லை என்று பல நாட்கள் கவலையோடு காத்திருந்த குடும்பத்தினருக்கு அவரை பார்த்ததும் தான் நிம்மதி கிடைத்தது. படகில் கொண்டு வந்த பாசி படர்ந்த கற்களை என்னவென்று தெரியாமல் தனது வீட்டு படிக்கல்லாக போட்டு வைத்தார் மரைக்காயர். அந்த கல்லின் மேல் நடந்து நடந்து நாளடைவில் அந்த கல்லின் மேல் ஒட்டியிருந்த பாசி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி சூரிய வெளிச்சத்தில் பார்ப்பதற்கு பளபளவென்று மின்னியது. இது வறுமையில் வாடிய தனக்கு ஈசன் மங்களநாதர் கொடுத்த பரிசு என்று நினைத்த மரைக்காயர் அந்த மின்னும் பச்சை பாறையை அரசருக்கு அன்பளிப்பாக தந்தால் தனது வறுமை நீங்கும் என்ற எண்ணத்தில் பாண்டிய மன்னரின் அரண்மனைக்கு சென்றார். நடந்த அனைத்தையும் கூறி தன் வீட்டில் ஒரு பெரிய பச்சைக்கல் உள்ளது என்று அரசரிடம் சொன்னார். அரண்மனை பணியாட்கள் பச்சை பாறையை வீட்டிலிருந்து எடுத்து வந்து அரசரிடம் காண்பித்தனர். கற்களை பற்றிய விவரம் உள்ள ஒருவர் பச்சை பாறையை சோதித்து பார்த்தார். சோதித்தவர் ஆச்சரியத்துடன், இது விலை மதிக்க முடியாத அபூர்வ மரகதக்கல், உலகில் எங்கு தேடினாலும் கிடைக்காது என்று கூறினார். உடனே மன்னரும் மரைக்காயருக்கு பச்சை பாறைக்குரிய பொற்காசுகளை அளித்து வழி அனுப்பினார். இவ்வளவு அருமையான கல்லிலிருந்து ஒரு நடராஜர் சிலை செதுக்க வேண்டும் என்பது அரசரின் ஆசை. இந்த வேலைக்கு உகந்த சிற்பியை பல இடங்களில் தேடி கடைசியில் இலங்கை அரசன் முதலாம் கயவாகுவின் அரண்மனையில் சிற்பியாக இருக்கும் சிவபக்தர் ரத்தின சபாபதியை பற்றிய விவரம் கிடைத்தது. அவரை அனுப்பி வைக்கும்படி அரசர் ஓலை அனுப்பினார். அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு சிற்பியும் வந்து சேர்ந்தார். அவ்வளவு பெரிய மரகத கல்லை பார்த்தவுடன் ஆச்சரியத்தில் மயங்கியே விழுந்துவிட்டார். என்னால் மரகத நடராஜர் வடிக்க இயலாது மன்னா என்று கூறிவிட்டு இலங்கைக்கே திரும்பி சென்றார். மன்னன் மன வருத்தத்துடன் திரு உத்திரகோசமங்கை மங்களநாத சன்னதி முன்பாக நின்று மனமுருகி பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். அப்போது நான் மரகத நடராஜரை வடித்து தருகிறேன் என்று சித்தர் சண்முக வடிவேலர் கூறினார். அதனை காதில் கேட்ட மன்னனின் கவலையும் நீங்கியது. மரகத நடராஜரை வடிக்கும் முழு பொறுப்பையும் சித்தர் சண்முக வடிவேலரிடம் ஒப்படைத்தார். அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுத்தார். அந்த பெரிய மரகத பாறையில் 5.5 அடி உயர நடராஜரை 1.5 அடி உயர பீடத்துடன் ராஜகோலத்தில் மிகவும் நுணுக்கமாக மரகத நடராஜர் திருக்கரங்களில் உள்ள நரம்பு தெரியும் அளவிற்கு சிலையாக வடிவமைத்தார் சித்தர் சண்முக வடிவேலர். இவ்வாறுதான் மரகத நடராஜர் சிலை உருவானது என சொல்லப்படுகிறது. உத்திரகோசமங்கை மரகத நடராஜரை இன்று முதல் 4 நாட்கள் சந்தன காப்பு இன்றி தரிசிக்கலாம்.
உத்திரகோசமங்கையில் பழமையும் புராதன சிறப்பும் பெற்ற உலகின் முதல் சிவன் கோவில் என கருதப்படும் மங்களநாத சுவாமி மங்களேஸ்வரி அம்மன் கோவில் உள்ளது. இங்கு ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி காலை 9 முதல் 10:20 மணிக்குள் கும்பாபிஷேகம் நடக்க உள்ளது. இதை முன்னிட்டு பிரகாரத்தின் அர்த்த அலங்கார மண்டபங்கள் புதுப்பிக்கப்பட்டுள்ளன. மங்களநாத சுவாமி, மங்களேஸ்வரி அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்கள், மரகத நடராஜர் உள்ளிட்ட சன்னதிகளில் திருப்பணிகள் முடிந்துள்ளன. 101 குண்டங்களுடன் யாகசாலை வடிவமைக்கப்பட்டு நேற்று கும்பாபிஷேக பூஜை தொடங்கியது. 6 கால யாகசாலை பூஜைகள் முடிந்து கும்பாபிஷேகம் நடக்க உள்ளது. 2010இல் கும்பாபிஷேகம் நடந்தபோது பச்சை மரகத நடராஜருக்கு சாற்றப்பட்ட சந்தன காப்பு களையப்பட்டு 3 நாட்கள் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். அதே போன்று இந்த ஆண்டு கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இன்று மாலை 5 மணிக்கு சந்தன காப்பு களைதல் நிகழ்ச்சி நடக்கிறது. அதனைத் தொடர்ந்து 4ஆம் தேதி வரை சந்தனாதி தைலம் பூசப்பட்ட பச்சை மரகத நடராஜரை பொதுமக்கள் தரிசனம் செய்யலாம். பொதுவாக மார்கழியில் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனத்தில் மட்டுமே ஆண்டிற்கு ஒரு முறை சந்தன காப்பு களைதல் நடக்கும். தற்போது கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு சந்தன காப்பு களையப்பட்டு தொடர்ந்து 4 நாட்கள் அபூர்வ நடராஜரை தரிசனம் செய்யும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக சமஸ்தான தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. உலகில் முதலில் தோன்றிய சிவன் கோவில் ராமநாதபுரம் மாவட்டம் உத்திரகோசமங்கையில் அமைந்துள்ளது மங்களநாத சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலானது உலகில் முதன் முதலில் தோன்றிய சிவன் கோவில் என்று சொல்லப்படுகிறது. உத்திரம் என்றால் உபதேசம், கோசம் என்றால் ரகசியம், மங்கை என்றால் பார்வதி தேவியை குறிக்கும். சிவன் ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் ரகசியத்தையும் அதன் பொருளையும் பார்வதி தேவியிடம் கூறியது இந்த இடத்தில்தான் என்பதால் இந்த இடத்திற்கு உத்திரகோசமங்கை என்ற பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. இந்த கோவிலில் ஒரு இலந்தை மரம் உள்ளது. இந்த மரம் 3000 ஆண்டு பழமையானது என்று தொல்லியல் ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். இந்த மரத்தடியிலேதான் சிவன் சுயம்புலிங்கமாக தோன்றினார். இந்த கோவிலில் சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகிய 3 கிரகங்கள் மட்டும்தான் உள்ளன. எனவே நவக்கிரக வழிபாடு அறியப்படாத காலத்திற்கு முன்பே தோன்றிய கோவில் இது என்று அறியப்படுகிறது. இந்த கோவிலின் பழமையை குறிக்கும் விதமாக மண் தோன்றியதற்கு முன்பே மங்கை தோன்றியது என்ற பழமொழி இப்பகுதியில் வழக்கத்தில் இருந்து வருகிறது. மேலும் இந்த கோவில் ராமாயண காலத்திற்கு முந்தையது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த கோவிலில்தான் ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் திருமணம் நடந்துள்ளது. அதற்கு சான்றாக கோவில் கல்வெட்டுகளில் மண்டோதரியின் பெயர் பொறிக்கப்பட்டுள்ளது.